செத்தானா சாவலன்னு பார்க்கும்போது அவன் சாகலை. ஒருவேளை அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில அவன் என்ன பண்ணிட்டான்? மரித்துட்டான். உலகத்துக்குரிய வாழ்க்கையில அவன் என்ன பண்ணல? மரிக்கல. இங்க நம்ம யோசிக்க வேண்டிய காரணம் என்ன? தேவன் சொன்னார்னா அது என்ன பண்ணணும்? செய்துதான் ஆகணும். வேற வழி இல்லை. ஏன்னா அவர் பொய் சொல்லுகிறத இல்ல, அவர் மனமாற ஒரு மனுபுத்திரன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ நீ சாகவே சாவான்னு சொல்லி ஆதியாகமம் 2:17 சொல்றாரு. ஆனா ஆதாம் ஏன் சாவலன்னு சொல்லி பார்க்கும்போது அதுதான் அந்த ரகசியம், ஆவிக்குரிய ரகசியம் என்னன்னா, ஆதாமுக்காக தான் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? ஆதாமுக்காக அவர் மரித்தாருன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? 1 கொரிந்தியர் நம்ம என்ன பண்ணுறோம்? வாசிக்கிறோம். பவுல் அதை என்ன பண்றார்? சொல்லிக்கிறார். அப்போ ஆதாமுக்கும் தேவன் பாருங்க மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். முதல் மனிதனாகிய ஆதாமுக்கும் தேவன் மீண்டும் ஒரு வாய்ப்பு என்ன கொடுத்தாருன்னா, உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக அவர் என்ன பண்றாரு? அவர் கொடுக்காரு, வல்லவரா இருக்கிறார். அப்ப நம்ம இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரணம் என்ன? அவர் வந்து நம்மளை நேசிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் வந்து நம்மளை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் மேல நம்ம மேல அவர் என்ன பண்றார்? மனம் இருக்கிற தேவனாக அவர் என்ன பண்றாரு? இருக்கிறார். அப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனுடைய பாவத்துக்காக ஒரு விலங்கு என்ன பண்ணப்படுகிறது? அடிக்கப்படுகிறது. ஒரு தேசத்துக்காக அநேக ஆடுகள் என்ன பண்ணப்பட்டது? அடிக்கப்பட்டது. ஒரு தேசத்துக்காக அநேக மாடுகள் என்ன பண்ணப்பட்டது? அடிக்கப்பட்டது. இந்த உலகத்தின் ரட்சிப்புக்காக பாவம் அறியாத இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவர், பாவத்தை பாராத சுத்த கண்ணர், அவர் நமக்காக அவர் மரித்திருக்கிறார் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம்? வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு மனிதனுடைய பாவத்தை அவர் மன்னிக்கல.